அனைத்து ஆசிரியர்களுக்கும் இனிய காலை வணக்கம். BT BRTE exam 2024 Tamil eligibility டெஸ்ட்டுக்கான முக்கிய வினாவிடைகள் பார்க்கலாம். சமூக கடலின் ஒரு துளி மனிதன், அவன் தனியானவன் அல்லன். மனிதனுக்குள்ளே சமூகம். கவிதை வாழ்க்கையின் திறனாய்வு என்று திறனாய்வாளர் ஆர்னால்டு கூறுகின்றார். அறம் செய்வதில் வணிக நோக்கம் இருக்கக்கூடாது. அறநெறிக்கால அறங்கள் சமயம் சார்ந்தவை. அறம் பற்றிய அறிவுரைகள் அரசர்களை முதன்மைப்படுத்தி பாடப்பட்டன. அறம் அறக்கண்ட நெறிமான் அவயம் என்கின்றது புறநானூறு. வீரத்தைப் போலவே கொடையும் தமிழர்களால் விரும்பப்பட்டது. கொடையின் சிறப்பால் போற்றப்பட்ட வள்ளல்கள் எழுவர். தான் பெற்றதை பிறருக்கு வழங்கும் பெருஞ்சித்திரனாரின் பேருள்ளம் புறநானூற்றில் புலப்படுத்தப்பட்டிருக்கின்றது. உலகமே வறுமையுற்றாலும் கொடுப்பவன் அதியன் என்கின்றார் ஔவையார். உதவி செய்தலை ஈழத்து பூதன் தேவனார் உதவியாண்மை என்று குறிப்பிடுகின்றார். இல்லோர் ஒக்கல் தலைவன், பசிப்பிணி மருத்துவன் என்றெல்லாம் போற்றப்பட்டவர்கள் வள்ளல்கள். வள்ளலின் பொருள் இரவலனின் பொருள், வள்ளலின் வறுமை இரவலனின் வறுமை என்று பெரும்பதுமனார் குறிப்பிடுகின்றார். வள்ளலின் பொருள் இரவலனின் பொருள், வள்ளலின் வறுமை இரவலனின் வறுமை என்று பெரும்பதுமனார் குறிப்பிடுகின்றார். எல்லாவற்றையும் கொடுப்பவன் என்று மலையமான் திருமுடிக்காரியை கபிலர் பாராட்டுகின்றார். நாக்கு ஓர் அதிசய திறவுகோல் என்பார்கள். இரவலர் வராவிட்டாலும் அவர்களை தேடி வரவழைத்தல் ஆடுகோட்பாட்டுச் சேரலாதனின் இயல்பு. பிறர் துன்பத்தை தன் துன்பமாக கருதி உதவுதல் பற்றி நல்லந்துவனார் குறிப்பிடுகின்றார். உண்மையான செல்வம் என்பது பிறர் துன்பம் தீர்ப்பதுதான் என்கின்றார் நல்வேட்டனார். செல்வம் என்பது சிந்தனையின் நிறைவு என்கின்றது தமிழ் இலக்கியம். நிறைவடைகிறவனே செல்வம் என்கின்றது சீன நாட்டு தாவோவியம். இயல்பாக அறியும் அறம் முதல் தரமானது.
அடுத்ததாக வினா 6 வகைப்படும். மாணவரிடம் இந்த கவிதையின் பொருள் யாது என்று ஆசிரியர் கேட்கும் வினா அறிவினா. ஐயம் நீங்கி தெளிவு பெறுவதற்காக கேட்கப்படும் வினா ஐய வினா. தான் ஒரு பொருளை வாங்கிக் கொள்ளும் பொருட்டு கேட்கப்படும் வினா கொளல் வினா. ஒரு செயலை செய்யுமாறு ஏவுதற் பொருட்டு வினவுவது ஏவல் வினா. விடை 8 வகைப்படும். சுட்டு விடை, மறைவிடை, நேர்விடை ஆகியவை வெளிப்படை விடைகளாகும். சுட்டு, மறை, நேர். சுட்டு, மறை, நேர் இது மூன்றும் வெளிப்படை விடைகளாகும். கடைக்கு போவாயா என்ற கேள்விக்கு போக மாட்டேன் என மறுத்து கூறும் விடை மறைவிடை. கடைக்கு போவாயா என்ற கேள்விக்கு போவேன் என உடன்பட்டு கூறும் விடை நேர்விடை. இது செய்வாயா என்ற வினவிய போது நீயே செய் என்று கூறுவது ஏவல் விடை. இது மூணு தான் வெளிப்படை விடை, சரிங்களா? உனக்கு கதை எழுத தெரியுமா என்ற வினாவிற்கு கட்டுரை எழுத தெரியும் என்று கூறுவது அதற்கு இனமான இன்னொன்று சொல்றதால இனமொழி விடை. நீ விளையாடவில்லையா என்ற வினாவிற்கு கால் வலிக்கும் என்று உருவதை உரைப்ப, உருவது என்ன வருமோ அதை முன்கூட்டி சொல்கிறாங்களோ உருவது உரைப்பது கூறும் உருவது கூறல் விடை. செய்யுளில் சொற்களை பொருளுக்கு ஏற்றவாறு சேர்த்தோ மாற்றியோ பொருள் கொள்ளும் முறைக்கு பொருள்கோள் என்று பெயர். பொருட்கோள்கள் 8 வகைப்படும். பாடலின் தொடக்கம் முதல் முடிவு வரை ஆற்று நீரின் போக்கை போல நேராகவே பொருள் கொள்ளுமாறு அமைந்தால் அவை ஆற்று நீர் பொருள்கோள் எனப்படும். ஒரு செய்யுளின் சொற்கள் முறை பிறழாமல் நிரல் நிறையாக அமைந்து வருவது நிரல் நிறை பொருள்கோள். விலங்கொடு மக்கள் அனையர் இலங்குநூல் கற்றாரோடு ஏனையவர். இதில் பயின்று வரும் பொருள்கோள் எதிர் நிரல் நிறை பொருள்கோள். ஆழத்து மேல குவளை குளத்துல வாலின் நெடிய குரங்கு. இக்குறளில் பயின்று வரும் பொருள்கோள்கள் கொண்டு கூட்டு பொருள்கோள். ஆழத்து மேல குவளை குளத்துல வாலின் நெடிய குரங்கு. இக்குறளில் பயின்று வரும் பொருள்கோள் கொண்டு கூட்டு பொருள்கோள். அனைவருக்கும் மிக்க நன்றி.